தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். Ayothi மாநகரத்தில் ராம Jeanma பூமியில் ராமருக்கான மிக பிரம்மாண்டமான கோவில் கட்டப்பட்டு திருவிழா கோலம் பூண்டு இருக்கு. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ராம பக்தர்கள் Ayoththi க்கு வந்த வண்ணம் இருக்கிறார்கள். Ayothi Managaram இப்போ புது பொலிவோட திருவிழா கோலம் பூண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம Ayothi Managaram முழுக்க புது நவீன கட்டுமானங்கள் அங்க இருக்கு. பேருந்து நிலையமா இருக்கட்டும், ரயில்வே நிலையங்களா இருக்கட்டும், விமான நிலையங்களா இருக்கட்டும், எல்லாமே புது புது பொலிவோட மீண்டும் புதுப்பித்து Ayothi வளர்ந்து கொண்டு இருக்கிறது. Ayoththi க்கான புதிய ஆறு வழிச்சாலைகள், ரயில்வே தடங்கள், விமான நிலையங்கள் இப்படி எல்லாமே புது பொலிவோட மிக பிரம்மாண்டமா வளர்ச்சி கண்டுகிட்டு இருக்குது Ayothi Managaram. ராம பக்தர்களால அங்க நிறைந்து திருவிழா கோலமாக பூண்டிருக்கக்கூடிய ராம Jeanma பூமியில பல பல விஷயங்கள் அங்க புதுசா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீதாதேவி பிறந்த நேபாள நாட்டில இருந்து மக்கள் சீதாதேவிக்கான சீர்வரிசையை அவளுடைய கணவர் வீடான Ayothi மாநகரத்துக்கு சீர்வரிசை பொருட்கள் எல்லாமே திருவிழா கோலம் பூண்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க.
மா மன்னன் ராமன் சீதாக்கான சீர்வரிசைனா சும்மாவா? ராமனும் சீதையும் வனவாசம் போன உடனே சீதா தேவியை காப்பாத்துறதுக்கு துணிஞ்ச ஜடாயு பறவை ராமனிடம் சீதாதேவி கடத்தப்பட்ட விஷயத்தை சொன்னதும் இந்த ஜடாயு பறவைகள் அழிந்து கொண்ட இனம் மீண்டும் புதுப்பித்து ராமனை தேடி வந்து கொண்டிருக்குது. இன்னும் சிறப்பான விஷயங்கள் அங்கே பக்தர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் அங்கே நிறைய நிறைய விஷயங்கள் திறந்து வைத்திருக்கப்படுது. அதில் ஒன்று தான் இந்த அலங்கார மண்டபம். இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாகவும் பிரம்மாண்டமும் இருக்குது.
Ayothi Ramar கோவில்ல நித்திய மண்டபம், ரேய் மண்டபம், சபா மண்டபம், பிரார்த்தனை மண்டபம் மற்றும் கீர்த்தனை மண்டபங்கள்னு ஐந்து மண்டபங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லை, பக்தர்களுடைய மாற்றுத்திறனாளி பக்தர்களுடைய வசதிக்காக வயதானவர்களுக்காகவும் சாய்வு தளம் மற்றும் லிஃப்ட் வசதியும் அந்த Ramar கோவில்ல செய்யப்பட்டிருக்குது. சிறப்பான ஒரு விஷயம். Ramar கோவிலுடைய வளாகத்துல நான்கு மூலைகள்ல சிவபெருமான், சூரிய பகவான், பகவதி அம்மன் மற்றும் விநாயகருக்குன்னு கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. வடக்கு பகுதியில அன்னபூரணிக்கும் தெற்கு பகுதியில அனுமனுக்கும் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. அதோட Ramar கோவில்ல பழங்காலத்து கிணறு ஒன்று இருக்குது. அதையும் அங்க பராமரித்து வைத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருந்து வரக்கூடிய பக்தர்களுக்காக அவங்க தங்கி வழிபடுறதுக்காக நகரத்தார் சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது பாண்டிய நாட்டில் இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் நாட்டுக்கோட்டை செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நகரத்தார் Ayothi ராமருக்கு சத்திரம் கட்டி அன்னதானம் வழங்கியிருக்காங்க. அதை குறிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டும் அங்கே இருக்குது.
Ayothi ஸ்ரீ Ramar கோவில் கட்டி குடமுழுக்கு விழாவிற்காக மிக பிரம்மாண்டமான அலங்காரங்கள் எல்லாம் அங்கே சிறப்பாக செய்யப்பட்டு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது அந்த Ramar கோவில். இன்னும் மோடி அவர்கள் அங்கே Ayothi மாநகரத்தில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு சென்று அழைப்பு விடுத்திருக்கிறார். நேரடியாக Ayodhi யில் இருக்கக்கூடிய மிக குறுகலான தெருக்களுக்கு சென்று மக்களை பார்த்து அவர்கள் அனைவரையுமே Ramar கோவிலுடைய குடமுழுக்கு விழாவிற்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க வந்த ஜெகத்குரு சுவாமி ஸ்ரீ ராமபத்ராச்சாரியா ரெண்டு வயதிலேயே பார்வை இழந்தவர், இருபத்தி ரெண்டு மொழிகளை கற்றவர். இவர் Ramar கோவில் இருந்ததற்கான ஆதாரம் இலக்கியத்தில் இருக்குதா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியதும் இவர் அத்தனை ஆதாரங்களையும் தெளிவாக விளக்கியிருக்கிறார். உச்சநீதிமன்றமே ஆச்சரியத்தில் இருந்திருக்கு.
இன்னும் Ramar கோவில் பற்றின பல தகவல்கள் வர இருக்குது. தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம.